வணிக வளாக கட்டிடப் பணியை ஆய்வு செய்ய வந்த அமைச்சர் மதிவேந்தன் முன்னிலையில் திட்டத்தை மாற்றியமைக்க கோரி பொதுமக்கள் வாக்குவாதம். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வேலூர் என்ற இடத்தில் வாரசந்தை பகுதி அமைந்துள்ளது. இந்த இடத்தில் தாட்கோ நிறுவனத்தின் மூலம் பத்து சிறு கடைகள் கொண்ட வணிக வளாகம் ஒன்று அமைக்கப்பட்டது. அது பழமையானதால் வணிக வளாக கட்டிடத்தை அப்புறப்படுத்திவிட்டு புதிய வணிக வளாகம் கட்டுவதற்காக திட்ட மதிப்பீடு மற்றும் திட்ட முன் வரைவு தயாரித்து தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்கள் வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பணி கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களும் வியாபாரிகளும் வார சந்தையில் போதிய இடவசதி இல்லாததால் தாட்கோ வணிக வளாகம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாற்று இடத்தில் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அமைச்சர் முன்னிலையிலேயே வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இங்கதான் பாருங்க, அந்த ஆலமரத்துல இருந்து இது வரைக்கும் ரொம்ப சின்ன இடம் தான்.
ஆ
இந்த இடத்த நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க ஆளுங்களுக்கு நாளைக்கு நம்மளுக்கு தான் இது பயனுள்ளதா இருக்கும் போது.
இதுல எத்தனை பேர் கடை வச்சிருவாங்க?
இது ஒண்ணு இல்ல இல்ல இப்ப நான் சொல்றீங்க, இப்ப இது நீங்க வேணான்ட்டீங்கன்னா
இது யாரும் அப்ஜெக்ஷனே பண்ணல சார். இப்ப யாருமே பண்ண கிடையாது சார். இருபத்தி ரெண்டு முழு மனுஷா ஒரு நிமிஷம் என்ன பேசிடுறேன்.
இதுல போய்
போதிய இடவசதி இல்லாததால் பள்ளி மாணவ மாணவிகளும் அன்றாட பணிக்கு செல்லும் பொதுமக்களும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் மாற்று இடத்தில் வணிக வளாக கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த திட்டம் வேண்டாம் என்று சொன்னால் வேறு இடத்திற்கு போய்விடும் என்று அமைச்சர் சொன்னதும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லை, வேறு இடத்தில் கட்டினால் போதும் என்று வியாபாரிகளும் பொதுமக்களும் கூறினர். நீண்ட நேரம் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார்.
இது வந்து இந்த பாருங்க,
வாய்ப்பு நான் வேற இடத்துல எங்க வேணாலும் பண்ண சொல்லணும் சார்.
வேற இடம் இருக்கணும்ல.
எடுத்து அது பார்க்க சொல்லுங்க சரியா?
அது சார் பாத்துட்டாரு, இடமே இடம் பாத்துட்டாரு, பாத்துட்டாரு. இது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இது சின்ன இடம், இது ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியுமா பாருங்க.
ஏற்கனவே
பஸ் ஸ்டாண்ட் எடுத்துங்க சார், பதினஞ்சு கடைக்கு மேல கட்டுறாங்க மெயின்ல. எல்லாருமே ஒட்டுக்கா தான் சார்.
இல்ல இல்ல, ஆனா தாயா பிள்ளையா பழகுறவங்க தான் சார். யாரும் யாருக்கும் எனிமீஸ்லாம் கிடையாது. எல்லாருமே ஒரு
பொதுவானது தாங்க சார்.
ஆனா அவர் என்ன வார்த்தை சொன்னாரு?
உங்க நகரம் நீங்க தான் சார் கேட்கணும். நாங்க என்ன சார் கேட்கறது? என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், உங்களை பத்தி எனக்கு தெரியும். நாம எப்படி
அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுங்க.
நாலு பேர் சேர்ந்து பேசலாம்.
ஏன் சித்தப்பா?
பாருங்க, பின்னாடி பாருங்க, எவ்வளவு கடை இருக்குன்னு பாருங்க.
அசிஸ்டன்ட் கலெக்டர் எல்லாம் போட்டோ எடுத்து போனாங்க. போலீஸ் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க.
நடு ஊர்ல முன்னாடியே சரக்கு கடை.
இப்ப வரைக்கும் அது நடந்து கட்டிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க ஆளுங்களுக்கு தான் எடுத்து போறீங்க.
ஒரு பாதுகாப்பா தான் இருக்கும்.
இது நல்லா இருக்கும். இருங்க, சொல்றேன் கேளுங்க. இந்த இடத்துல இதுல எத்தனை பேர் இங்க நிக்க முடியும்?
இங்க எல்லாமே
இது வந்து ரொம்ப சின்ன இடம். இங்கதான் பாருங்க, அந்த ஆலமரத்துல இருந்து இது வரைக்கும் ரொம்ப சின்ன இடம் தான். இந்த இடத்த நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க ஆளுங்களுக்கு நாளைக்கு நம்மளுக்கு தான் இது பயனுள்ளதா இருக்கும். இது ஒண்ணு இல்ல இல்ல இப்ப நான் சொல்றேங்க, இது நீங்க வேணான்றீங்கன்னா
அப்ஜெக்ஷனே பண்ணல சார். ஒரு நிமிஷம் என்ன பேசிடுறேன்.
நாற்பது வருஷமா இருந்து பயன்பாட்டுல இல்ல.
அது அவங்க காலனி பகுதியில அதை கட்டிங்கன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், இடம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
நீங்க சொல்லாதீங்க. இடம் இடம் நீங்க சொல்லாதீங்க, நான் கூட இடத்த காட்டுறோம்.
சொல்றாங்க. இது இவரே சார். இடம் இருக்கு, நாங்க தான் சொல்றோம் சார். சந்தைக்கு இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா,
நான் எனக்கு
இப்ப
நீங்க ஆரம்பத்திலே அதை காலனி பகுதியில கட்டுங்கன்னு நீங்க சொன்னீங்க. நீங்க பேசாதீங்க.
நீங்க வந்து கவர்மெண்ட்ல இந்த கடை காலனிக்குள்ள கட்டுறேன்னு பண்ணாதீங்க. தயவு செய்து பிரச்சனை
ஏன் காலனிக்குள்ள கட்ட சொல்றீங்க?
அவர் எங்கேயும் சொன்னாங்க? அவர் எங்கேயும் சொன்னாங்க?
ஏற்கனவே இங்கதான்
யாருங்க நீங்க? நீங்க கான்ட்ராக்ட் எங்க ஊர் பிரச்சனை?
எங்களுக்கு
சந்தையை தான் பாதி
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க தம்பி.
முன்னால படுத்தொட்டி போறோம், இங்கதான் சார் சந்தைங்க.
சந்தைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவரு பத்திரம் வச்சு பத்திரம் வச்சுருக்காங்க. ஈவோட ஈவோட கொடுத்துருக்காங்க.
பேசுங்க பேசுங்க.
ஈவோட கொடுத்துருக்காங்க.